கையில சேர்த்து வச்சிருக்கிற ரெண்டு காசோட கடனை உடனே வாங்கி நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருக்கிறது இந்த பத்திர செலவு தானுங்க. அப்படியேப்பட்ட அந்த கிரைய செலவையும் உங்களுக்கு இலவசமா பண்ணி தர்றாங்க திருமலை நகர்ல நீங்க நிலம் வாங்குனீங்கன்னா. புஷ்பத்தூர்லிங்க palani உடுமலை பைபாஸ்ல ரோடு பேசிங் பிளாட்டா போட்டிருக்கிறாங்க. இந்த திருமலை நகர் ஒன்பது ஏக்கர் பரப்பளவுல இருக்குதுங்க பிரம்மாண்டமா. இங்க பாத்தீங்கன்னா ஒன்றரை சென்ட்ல இருந்து ஏழு சென்ட் வரைக்கும் நீங்க வந்து இடம் வாங்கிக்கலாமுங்க. அதே மாதிரி மூன்றரை லட்சம் ரூபாயில ஆரம்பிச்சு அஞ்சரை லட்சம் ரூபாய் வரைக்கும் விலை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க எந்த சைட்டை செலக்ட் பண்றீங்களோ அதை பொறுத்து விலை வருங்க. சாக்கடை தண்ணி போறதுக்கு வடிகால் வசதிங்க, சோலார் லைட்டு, தார் சாலை, மெயின் ரோடெல்லாம் முப்பத்தி மூணு அடி ரோடுங்க, குறுக்கு ரோடு முப்பது அடி ரோடு, டிடிசிபி எல்லா பேப்பரும் கரெக்டா வச்சிருக்கிறாங்க. அது போக தண்ணி, கரண்ட்டு, உள்ளுக்குள்ளேயே மருந்து கடை, ஹோட்டல், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லாம் வருதுங்கிறாங்க. இந்த இடத்துக்கு நேர் பின்னாடி உங்களுக்கு இந்த பெரிய ஸ்கூல் ஸ்ரீ வித்யா மந்திர் இருக்குதுங்க. அதை ஒட்டுனா அப்படி பைபாஸ் ரோட்ல உங்களுக்கு சுப்பிரமணியா காலேஜ் இருக்குதுங்க. இடத்த சுத்தியும் பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு மில் இருக்குதுங்க. அருமையான இடம், கமர்ஷியல் ஏரியா. வாங்கி போட்டீங்கன்னா மழை மழைன்னு விலை எகிரிருங்க. கிரை செலவே இல்லைங்க, அதை மறந்துடாதீங்க.